வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒரு ஆசாமி இருக்கார். தன்னை விட வசதியானவங்க வலிமையானவங்க முன்னாடி கூழ கும்பிடு போடுவார். தன்னை விட வசதி குறைந்த பலமில்லாத ஆட்களை கருணையே இல்லாமல் ஏறி மேய்வார். அவரை கண்டாலே எரிச்சலாக இருக்கும். உன் எரிச்சல் நியாயமானது தான் அப்பனே. நாம் நம்மை விட வசதி குறைந்த, பலம் குறைந்த, அந்தஸ்து குறைந்த, அதிகாரம் குறைந்தவர்களை அணுகும்போது நம்மை விட அந்தஸ்தும் வசதியும் பலமும் அதிகாரம் கூடினவங்க முன்னாடி நம்ம நிலைமை என்னன்னு கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அப்படி நினச்சி பார்த்தா நம்ம விட எளியவரிடம் கருணையோடு நடந்து கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வரும். அதைத்தான் வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்துன்னு அருளுடைமை அதிகாரத்தில் 250வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. நம்ம விட எளியவர்களை அணுகும்போது நம்மை விட வலியவர் முன் நம்ம நிலைமையை நினச்சி பார்த்தோம்னா அவங்கள கருணையோடு நடத்தும் மனப்பக்குவம் நமக்கு வருங்கிறத அருமையாக எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.